Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் முத்து. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோரா டு ஏஐ ஓட இன்வைட் கோடு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்குறோம். நானும் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். நிறைய யூடியூப்பில் வெப்சைட்டில் எல்லாம் தேடிட்டு இருந்தேன். பட் இப்போ எனக்கு வந்து அந்த ஒரு வெப்சைட் எனக்கு கிடச்சிருக்குது. அது மூலமாக யார் வேணாலும் ஈஸியாக அந்த கோடை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சோராவில் இன்வைட் கோடை போட்டு நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக வீடியோ ஜென்ரேஷன் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல தேவைப்படும் ஒரு வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டில் வந்து என்ன எப்படி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணாட்டி பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு இந்த கோடு கிடைச்சிது அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெயினாக என்னென்னா உங்களுக்கு சோரா யூஸ் பண்ணோம் அப்படின்னா விபிஎன் கட்டாயம் தேவைப்படும். நானும் நிறைய விபிஎன் you use பண்ணேன், பட் அது ஒர்க் ஆகலை. ஆனால் யூஎஸ் யூபிஎன்னு ஒரு விபிஎன் இருக்குது. அந்த விபிஎன் யூஸ் பண்ணக்காட்டி எனக்கு கனெக்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப்பிங் அப்படின்னு எஸ்கேப்பிங் ஒர்க் டாட் ஒர்க் அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிங்கன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எஸ்கேப்பிங் ஒர்க்னு சோரா இன்வைட் கோடு அப்படின்னு ஒன்று வரும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து நான் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கெட் இன்வைட் கோட் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக கவனிக்கணும். மெயினாக என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா please type I promise to give my code back அப்படின்னு இருக்கும். ஸோ அதை அப்படியே டைப் பண்ணணும். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்கோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கோடு வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். கோட் பேக் கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களுக்கு பட்டன் எங்கேயுமே வந்து இன்னும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கீபேட்லேயே கோ அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு கே கொஸ்டின் கேட்பாங்க. அதில் வந்து நாலு பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு உதவி பண்ணணும், இந்த கோடை வந்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கு ஃபோர் அப்படின்னு டைப் பண்ண சொல்லுவாங்க. டைப் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரீபே வித் கோடு அப்படின்னு இருக்கும். அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். I will repay with a code அப்படின்னு இருக்கும். அதை டைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களே ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா போதும். ஓகே, இப்போ மறுபடியும் என்ட்ரு கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்வைட் கோடு எனக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த இன்வைட் கோடை நீங்கள் காப்பி பண்ணிக்கங்க. ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கிட்டு அடுத்ததான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சோரா யூஸ் பண்ணணுன்னா விபிஎன் கட்டாயம் யூஸ் பண்ணணும். அந்த விபிஎன் வந்து நீங்கள் உங்கள் ஒரு வேளை உங்கள்கிட்ட வந்து பே ஆல்ரெடி பெய்டு வெர்ஷன் ஏதாவது விபிஎன் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா யூஎஸ் யூபிஎன்ங்கிற ஒரு விபிஎன் தரேன். ஏன்னா வேறு யூபிஎன்ல சரியாக வேலை செய்யவே இல்லை. அதனால் இந்த யூபிஎன் வந்து நான் என்னோடய வாட்ஸ்அப் சேனலில் நான் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போது நான் வந்து சோரா டூ வந்து ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து விபிஎனை கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நியூ ஃபோல்டர்னு ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சோரா அப்படின்னு டைப் பண்ணாலும் போதும், இல்லை சோரா டூ ஏ அப்படின்னு டைப் பண்ணாலும் போதும் வந்துடும். இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா சோரா டூ is here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோரா டவுன்லோட் அப்படின்னு இருக்கு. நீங்கள் அதை ஒன்றும் பண்ண தேவையில்லை. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா செர்ச் பக்கத்தில் ஒரு சின்ன இது இருக்கும் பாக்ஸ் மாதிரி. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே லாகின் அப்படின்னு ஓப்பன் ஆகும். இந்த லாகின்ங்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே சோரா அப்படின்னு கிளிக் ஆகும். இப்போ இந்த சோலாங்கிறது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆப்ஷன் காட்டும். இமெயில் மூலமாக நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட இன்வைட் கோடை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த இன்வைட் கோடை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அது ஒர்க் ஆச்சு அப்படின்னா மட்டும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதனோட இன்வைட் கோட வெப்சைட் லிங்க்கும் சரி, விபிஎனோட லிங்க்கும் சரி என்னோடய வாட்ஸ்அப் சேனலோட கொடுத்துருக்கேன். Okay friends, thank you for வாட்சிங்.